மா மா, ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு தாயேன்.
என்னடி? எனக்கு கிச்சன்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, நீயே போய் போட்டுக்கோ.
மா, நான் ஒரு பேஷண்ட்டுங்கிறத மறந்துட்டு பேசுறல.
ஐயோ, ஏய் சாரிடி சாரிடி, மறந்துட்டேன்டி. இரு, நான் போய் போட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல, முதுகு பிரச்சனை இருக்கிறதுல நிறைய அட்வான்டேஜஸும் இருக்கு. ஐயோ மா,
ம்,
தேங்க்யூமா. மாமா, ஃபேன் அப்படியே 5 நம்பர்ல வச்சிரு ப்ளீஸ்.
உன்னை கொல்ல போறேன்டி.
முதுகுல படாம கொள்ளு, பரவாயில்ல. மாமா மாமா, அப்படியே குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணி.
இந்த பாரு, இந்த மாதிரி இரும்பி நடிச்செல்லாம் காமிக்காத. தண்ணி தானே வேணும் உனக்கு, எடுத்துட்டு வரேன். இந்தா.
Thank you.
இதுக்கு தான் சொல்றது, காலாகாலத்துல கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் இருந்திருக்காது.
கல்யாணத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ஆ, இந்த வேலையெல்லாம் உன் புருஷன் பார்த்துட்டு இருந்திருப்பான், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
புருஷன் பண்ணிருப்பான், கிழிச்சிருப்பான்.
உனக்கு வயசாயிடுச்சு, முதுகும் டேமேஜ் ஆயிடுச்சு, இனிமே உனக்கு கல்யாணம் ஆகுன்ற ஹோப்பும் எனக்கு போயிடுச்சு.
மம்மி, நீ எப்படி ஹோப்லெஸ்ஸா பேசினா எப்படி? அதான் டாக்டர் சொல்லியிருக்காருல, இன்னும் 2-3 வீக்ஸ்ல முதுகு சரியாயிடும்னு. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ மாப்பிள்ளை பார்க்கறமி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உண்மையாவா?
எஸ்,
ஆனா ஃபிளேம்ஸ் எல்லாம் போட்டு ரிஜெக்ட் பண்ண மாட்டேல?
சத்தியமா ரிஜெக்ட் பண்ண மாட்டேன், நீ என்ன நம்பு.
அப்போ நாளைக்கே ஒரு மாப்பிள்ளைய பாக்குறோம், நீ மீட் பண்ற, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம் ம்
Okay okay.
okay Mummy.
இப்ப என்னடி
கால் அரிக்குது, குனிய முடியல, சொரிஞ்சு விடு ப்ளீஸ்.
உனக்கு வயசாயிடுச்சுன்னு பாக்குறேன், அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் உடைச்சிருவேன்.
நீ அடிச்சு மூஞ்சே உடைச்சிடலாம், சும்மா சும்மா வயசாயிடுச்சுன்னு சொல்றதுக்கு. போடி, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல. ஆ மா, எதுக்குமா அவசர அவசரமா ரெடியாக சொன்ன? ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோமா?
இல்லடி, மாப்பிள்ள வந்திருக்காரு, மொட்டை மாடியில காத்துட்டு இருக்காரு, போய் பேசிட்டு வா.
மாப்பிள்ள வந்திருக்காரா? சரி வா, நம்ம போய் பேசலாம்.
ஏய், நான் எப்படி வர்றது? நீ போய் தனியா பேசிட்டு வா.
நான் எப்படி வர்றதா? சின்ன வயசுல இருந்து ஏதாச்சும் ஒரு பையன் பேச்ச வீட்டுல எடுத்தாலே என்ன செருப்பால் அடிச்சுட்டு எவன்கிட்டயும் பேச விடாம பண்ணிட்டு எனக்கு இப்ப யாருக்கிட்டயும் பேச வர மாட்டேங்குதுடி. அதெல்லாம் முடியாது, என்ன தனியா பேச விடாத.
ஏ ஏ ஏ, சொன்னா கேள்றி.
நீ வா, நீ வா, நீ கூட வான்றல.
ஏ முடியலன்னு சொல்றல.
ஏய் ஏய், என்ன நீங்க நின்ட்ட, வா போலாம்.
நாங்கெல்லாம் வரக்கூடாதுடி, நீ போய் பேசிட்டு வா.
மா, என்னம்மா என்ன மட்டும் தனியா அனுப்புற, எனக்கு வராதுமா பேச, வாமா.
நீ பயப்படாத, அம்மா இங்கேயே இருப்பேன், நீ போய் பேசிட்டு வா. நான் வந்தா தப்பாயிடுமா?
சத்தியமா நிப்பியா?
சத்தியமா
சரி, பாத்ரூம் வந்தா கூட இந்த இடத்த விட்டு நவரக்கூடாது.
நான் போகவே மாட்டேமா, நீ போ, வந்துடுறேன்.
நான் கூப்பிட்டா ஓடி வரணும். நிப்பல?
போடி.
Okay babe.
ஹாய்ங்க.
ஹாய்ங்க. வை இங்க? Just call me டா or my name or bro.
ப்ரோவா? அது சரி. இல்லைங்க, இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தரை மீட் பண்ணுறேன். அதான் வாங்க போங்க.
எனக்கு ஆக்சுவலாக இந்த கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏஜ் 30 ஆகுதுல்ல, ஸோ வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான்.
ஓ.
I have been in many relationship before.
Oh, many. Nice nice.
ஹானஸ்ட்டாக சொல்லணும்ல, நீங்கள் எதனா லவ் ஆர் சம்திங்?
இல்லைங்க, வீட்டில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஸோ லவ் பண்ணலாம் விட்டதில்ல. ரிலேஷன்ஷிப்லேயே இதுக்கு முன்னாடி இருந்ததில்ல.
Okay, fine fine. எனக்கு லிவ் இன்ல இருக்கதாங்க பிடிக்கும்.
இல்லை, புரியல.
இல்லைங்க, உங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது இல்லையா?
ஆமாம்.
ஸோ உங்கள் கூட டேட் போய் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணி, and I want spend a night with you and share a bed with you.
ஆ.
அப்போ தானே உங்களுக்கும் எனக்கும் டீப்பர் கனெக்ஷன் உண்டாகும்.
டீப்பர் கனெக்ஷனா? ஏய், அவுட்.
ஒய்?
அவுட்.
ஒய்?
என்னடா ஒய்? அடிச்சு பல்லுகளை கழட்ட போறேன், போடா. ஆளும் மண்டையும் மயிரும்.
மாப்பிள.
என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க, சை.
மாப்பிள, ஏய், என்னடி பேசுன? மாப்பிள இப்படி கோவப்பட்டு போறாரு?
மா, அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா?
ஏய், அவர் என்ன வார்த்தை வேணாலும் சொல்லட்டுடி, நீ கல்யாணம் மட்டும் பண்ணிக்கடி.
மா, I want share a bed with you before மேரேஜ்னு சொல்றாமா.
பிரெட் தானே, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, எடுத்துட்டு வந்து தர. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிட்டு சண்டை போட்டுக்காம சாப்பிடுங்க.
பிரெட் இல்லம்மா, பெட். ஒரு நாள் ராத்திரி பெட்ல என் கூட தூங்கி பார்க்கணும்னு சொல்றாமா அவன்.
என்ன சொன்னா அந்த பரதேசி நாயி? அவன் தெருமுனைய கூட தாண்டி இருக்க மாட்டான். அவனை வெட்டிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்டி. நீ கவலைப்படாதடி தங்கம், உனக்கு வேற நல்ல மாப்பிள்ளையோட வரேன்டி தங்கம்.
ஐயோ, வெட்டிட்டா ஏ கேஸ் ஆயிட போதுரி. ஐயோ, எனக்கு வேற முதுகு வலிக்குதே. இவ என்ன அடிக்கிறா?
ஹலோ அர்ச்சனாக்கா.
சொல்லுடி.
என்னக்கா 1 வீக் சிக் லீவ் எடுத்திருக்க?
ஆமாடி, வேலையே பார்க்க முடியல என்னால. முதுகுல வேற ஒரு சின்ன பிரச்சனை, அதான்.
ஓ சரிக்கா, மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னியே, என்னாச்சு?
ஏய், மாப்பிள்ளை பார்க்கறத பத்தி பேசாத. எனக்கு அதெல்லாம் இனிமே செட்டே ஆகாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ராங்கா பேசுறான்டி.
என்னக்கா அங்கே பிரச்சனை?
கல்யாணத்துக்கு முன்னாடியே லிவிங் டுகெதர்ல இருக்கணும்னு சொல்றான்டி.
இதில் என்னக்கா இருக்கு?
என்னடி சொல்ற?
என்னக்கா இன்னும் 90s கிட்ஸாவே இருக்க?
ஏய், நான் 90s kid தாண்டி ஆல்ரெடி.
அக்கா, இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும்னா டேட்டிங் ஆப்ஸை இறக்கி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
டேட்டிங் ஆப்ஸா? அதுவும் இந்த ரிலேஷன்ஷிப்காக தானே? அதை ஏத்தனா எப்படி பசங்க சைக்காலஜிலாம் புரியும்?
ஐயோ அக்கா, ஃபர்ஸ்ட் அதில் போய் ரிலேஷன்ஷிப்க்கு வச்சிருக்க டேர்ம்ஸை பாருக்கா.
Intimacy without commitment, open relationship, fling கிங்குன்னு variety வெரைட்டியாக போயிட்டு இருக்காங்க.
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த நாடு எங்க தாண்டி போகுது?
எல்லாம் ஆப்பை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. நீ ஒரு 3-4 பேரை டேட் பண்ணி பாரு, அப்புறம் பார்க்கலாம்.
அப்படியா சொல்ற? சரி, ட்ரை பண்ணி பார்க்கறேன்.